பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை, உளவுத்துறை அன்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நம் அனைவரின் மீதும் அந்த ஓரிரையின் பேரருள் இந்த மாலை நேரத்திலே பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய சிற்றுரையை துவங்குகின்றேன். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், இதுவரை இந்திய வரலாற்றிலே இந்தியாவுடைய பாராளுமன்றம் கண்டிரவே கண்டிராத நிகழ்வுகள் எல்லாம் கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்திய தேசத்தை உலக அரங்கில் எந்த அளவிற்கு அவமானப்படுத்த முடியுமோ, அவமதிக்க முடியுமோ, அந்த அளவிற்கு ஒட்டுமொத்த உலகமும் இந்திய தேசத்தை அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாக இந்தியாவுடைய பாராளுமன்றம் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட ஆள்கள்லாம் நீங்கள் சட்டமேற்ற அவைக்கு போனதுனால தான் பெரிய பிரச்சனையில் அந்த நாடு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. மதச்சார்பின்மைங்கிறது அரசாங்கத்துக்கு தானே ஒழிய மனிதனுக்கு கிடையாது. இப்போ நம்ம பிரதமர் மதச்சார்பின்மை பேசினா அவர்கள் கோயிலுக்கு போகக்கூடாது நம்ம சொல்கிறோம், அவர் இந்துவாக இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்களா? எல்லாமே அரசுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசு மட்டும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கிற இன்ஸ்பெக்டர் கூட அரசு தான். அவருக்கு முன்னாடி 2 பேர் போனால் பாரபட்சம் இல்லாமல் பேசணும். 2 மதத்துக்காரங்க போகிறாங்கன்னா ஒரே நீதி வழங்கணும். அங்கே வந்து மதத்தை ஒரு அளவுகோலை வச்சிருக்க கூடாதுங்கிறது தான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம், சட்டத்தினுடைய சாரம்சம். இது கூட தெரியாமல் இருக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனையே. அம்பேத்கரை பார்த்து எரியுதுன்னா இதுதான் காரணம். இந்த எரிச்சல் வந்து நடிப்பு வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து வெளியே ஒன்றும் சொல்ல முடியல, தலித் ஓட்டு போயிடும், மக்கள் வந்து அம்பேத்கரை பெருசாக நினைக்கக்கூடிய பெரிய தலைவராக இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் போயிருன்னு உடனே ட்வீட்டு போடுறாரு. மணிப்பூரில் பற்றி வருஷக்கணக்கில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு ட்வீட்டு கூட காணோம் பிரதமர்கிட்ட இருந்து. இதுக்கு உடனே ட்வீட்டு போடுறோம், என்ன காரணம்? எல்லாம் ஓட்டு தான். ஓட்டுக்கு தான் இங்கே அரசியல மொத்தம் 5 வருஷமும் எலெக்ஷன் மோட்லேயே தான் கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா இப்படி வழங்கும். அதனுடைய இதுதான் உள்ளே இருந்து வெளியே வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து பேசுறது தப்புங்கிறது இன்னைக்கு வந்து மக்கள் புரிஞ்சிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். நீங்கட்டும், நீங்கட்டும். பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். புரட்சியாளர் அம்பேத்கரை
ஒழியட்டும்,
ஒழியட்டும், ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி ஒழியட்டும்.
மக்கள் ஒற்றுமை ஓங்கட்டும். நீங்கட்டும், நீங்கட்டும்.
நீங்கட்டும், நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
பாசிச பாஜக ஆட்சி நீங்கட்டும்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர்
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புரட்சியாளர் அம்பேத்கரே,
புரட்சியாளர் அம்பேத்கரே,
புரட்சியாளர்
புரட்சியாளர் அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
அவமதித்த அமித்ஷாவே,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே,
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சட்ட சிற்பி அம்பேத்கரை,
சட்ட சிற்பி அம்பேத்கரை,
சட்ட சிற்பி அம்பேத்கரை,
சட்ட சிற்பி அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நம்முடைய இந்திய தேசத்தை மீட்டெடுப்போம்,
நம்முடைய இந்திய தேசத்தை மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மதவெறி கும்பலிருந்து மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம்.
அம்பேத்கர் என்றாலே, அம்பேத்கர் என்றால் சமத்துவம்,
அம்பேத்கர் என்றால் சமத்துவம்,
RSS என்றால் பாசிசம்,
RSS என்றால் பாசிசம்,
RSS என்றால் பாசிசம்,
RSS என்றால் பாசிசம்.
அம்பேத்கரை நெஞ்சிலேந்தி,
அம்பேத்கரை நெஞ்சிலேந்தி,
அம்பேத்கரை நெஞ்சிலேந்தி,
அம்பேத்கரை நெஞ்சிலேந்தி,
RSS ஐ ஒழித்து கட்டுவோம்,
RSS ஐ ஒழித்து கட்டுவோம், RSS ஐ ஒழித்து கட்டுவோம்.
RSS ஐ ஒழித்து கட்டுவோம், ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்,
பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
புரட்சியாளர் அம்பேத்கரை
இழிவு செய்யும் அமித்ஷாவை
இழிவு செய்யும் அமித்ஷாவை.
இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சுகளுக்கு கண்டனம் தெரிவித்து மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மத்திய சென்னை மாவட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய கண்டன முழக்கங்களை எழுப்பியிருக்கின்றோம். உடனடியாக அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் அவர்களை, அண்ணல் அம்பேத்கர் அவர்களை சிறுமைப்படுத்தி பேசிய பேச்சுக்கு நாட்டு மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். உடனடியாக நாட்டு மக்கள் முன் தோன்றி இந்த பேச்சுக்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்.
இப்போ அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பேச்சு திருப்பி தான் சொல்லியிருக்காங்க, நான் வந்து சொல்லவே இல்லை.
அது அவர் என்ன சொல்றாருன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாரு. நாடாளுமன்ற அவைகள்ல அந்த பேச்சு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற அவைகள்ல பதிவு செய்யப்பட்ட போதுதான் அங்கிருந்தானே வராங்க. நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் கண்டிக்கிறாங்க. அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐக்கு இங்க வேலையே இல்லை.
காங்கிரஸை சேர்ந்தவங்க தான் வந்து அந்த எம்பி அடிச்சதா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க.
இரண்டு தரப்புலயும் அது நடந்திருக்கு. இரண்டு தரப்புலயும் அது சம்பந்தமாக மாறி மாறி சொல்லியிருக்காங்க.
டெல்லி போலீஸ் வந்து ராகுல் காந்தி சார் மேல தான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணிருக்காங்க.
சார், அதோட ஒரு தரப்பு மட்டும் தானே பாக்குறாங்க, இரண்டு தரப்பு பார்க்கணும். அவர்கள் போராட்டம் நடத்தும் போது ஜனநாயக உரிமை, அந்த உரிமைகளுக்கு எதிராக அங்க வந்து கோஷமிடுவதும் முழக்கமிடுவதும் வரம்பு மீறிய செயல்.
ஓகே, நன்றி.